ஏன்னா முருகன் பெண் பக்தருக்கு மேலே ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன்.
ஆமா ஆமா, பெரிய ஈடுபத்திரா இருக்காரு.
ஏலே நீ முருகன்னா இல்லை முருகன் மயிலா?
ஐயா சாமி சாமி, எனக்கு வர வேண்டும். என்ன கூட்டமே வருது சாமி.
ஏ பசா இருந்தால் ரிவர்ஸ் வரத்தேன் செய்யும். கேட்கறது கேளுத்தா.
வர கேட்கவா? அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நில்லுங்க. சாமி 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 சாமி, எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் வேணும் சாமி.
குழந்தை இல்லையா? எப்பா டேய்
குழந்தை பாக்கியம் வேணும். என்ன கேட்டுப்பட்டேன்னு சிரிக்குது இந்த சாமி.
அது பசி தாங்காது.
பசிதாங்க.
எப்பா அடா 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 அடா.
ஏங்க குழந்தை பாக்கியம் தானே கேட்டேன், வயிற்றுக்குள்ள என்ன தெரியுது?
என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறியா?
எப்பா
குழந்தை பாக்கியம் வேணும்.
ஆண்டு பேட்டை ஆண்டு பேட்டை.
ஆ? ஆண்டி பையனா? ஆண்டி பையன் யாரு? என்னமோ தின்னுக்கிட்டு இருக்காப்லையா அந்த ஆளு.
உன் பக்தே வந்திருக்கேன். அப்பா ஏப்பா ஏப்பா,
ஐயா முருகனுக்கு மாலை.
ஏய் உதறி தானே கொண்டு வந்த? ஏன்னா எறும்பு எறும்பு அன்னைக்கு அடிச்சு பிடிச்சுடா.
ஆடிவாரா ஆடிவாரா
ஏய் இந்த இவனுக்கு 4 வார்த்தை சொல்லி கொடுப்பா.
ஓடிவாரா.
வளகாப்பு வாழ்த்துக்கள் சொன்னேன் என் தம்பிக்கு ரொம்ப நன்றி தம்பி. உங்கள் பேர் தம்பி? பூக்கடை வீரையா. எந்த ஊரில் பூக்கடை வச்சுருக்க?
ஏய் ஆண்டி பையன் குஞ்ச தொடாதடா.
ஆ, நல்லாம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்பாலயத்துக்கு 501 மாலை. ரொம்ப நன்றி.
ஏ குஞ்ச குட்டிய குஞ்ச அடிக்கிறாடா.
சாந்தி சிக்கன் மொத்தம் சில்லறை வியாபாரம், நத்தம் ரோடு, சிறுமலை பிரிவு, திண்டுக்கல் சார்பாக ரூபாய் 201. 50 ரூபாய் கொடுத்துட்டு போட்டு எழுதியிருக்கிய என்ன? நீ இல்லையா? நல்லாம்பட்டி ஸ்ரீ கருப்பணசாமி ரிலாக்ஸ். ரிலாக்ஸ்னா என்ன? என்ன ரிலாக்ஸ்ன்றாரா? ஆறு வேலுச்சாமி. நான் காசுக்கு இங்கே மாற அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் பாரு மாறலே அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. இந்த வரேன்டா. R Veluchamy, V Manoj, V Sarathi Raja சார்பாக 51. 80 பேர் சேர்ந்து 51 ரூபா. அதே இவன் கிரக என்னைய பிடிச்சி ஆட்டிருச்சு. ஏலே சாமியாரியா காத்தடிக்கிறியாதான்?
ஏப்பா டேய் ஆண்டி பையன் தோதனாத ஆண்டி பேட்டை புருஷனும் புண்டாட்டியும் பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கிற.
போ போடா. இருப்பா, முருகனுக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன்.
பொண்டாட்டின்னு சொல்லுங்க. போனா போடுங்க போனா.
உரிமையாளர் பாபு கோபு என்ற ஏஎஸ் பிரகாஷ்.
கிச்சாவும்
ஐயா அவங்க கோழி கடையை சொன்னதுக்கு பின்னாடி அடிக்கிறாயா?
கிச்சாவும்.
சான் அடியே நாளைக்கு ஏதாவது செனை தங்கிருச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. ஏன்னா இவன் வந்து பார்க்கும் போதே இதை செலுத்துறவன். கெட்ட உண்ணி பார்த்துருக்கீங்களா?
என்ன சொன்னீங்க?
அவங்க வேற மாதிரி சொல்லிடுவாங்க என் தம்பியை.
மொட்டனாக்கு ப்ரோ.
உண்ணி இம்புட்டுக்கான இருக்கேன், ரத்தம் குடிச்சா தண்டியா வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த உண்ணி.
ஆமா, அந்த ஆட்டுக்கு இருக்கும், இது எறும்புக்கு, எறும்புக்கா அதுல கோழிக்கு, நாய்க்கு இருக்கும்.
எப்பா பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கிற, பிள்ளை வேணும்னு சொன்னா ஆண்டி பேர் தளத்துக்கு 7.5 காத்தி அழுக்குவாடா.
புள்ள வரம்
அது என்ன சாமி 7 கார்த்தியை கேள்விப்பட்டிருக்கேன், 7.5 கார்த்தியனா?
ஏழரை காட்டுல
7 காத்தியாளுக்கு புருஷனும் புண்டாட்டியும் ஜோடியாவா?
பொண்டாட்டி வந்து என்ன பண்ணணும்?
ஜோடியாவா? அரை காத்தியாளுக்கு நீ வீட்டுல இருந்துக்க, உன் பொண்டாட்டியை மட்டும் குளிச்சு முளையி கொண்டையில ஊ வச்சு
கொண்டையில தான் பூ வைப்பாங்க.
கொண்டையில தான் பூ வைக்கிறேன், வேற இடத்துல வச்சா? வேற இடத்துல வச்சா
வழுக்கிட்டு போயிடும்.
ஏன் வழுக்குது?
பிள்ளை வேணுமா வேணாமா?
வேணும் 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 வேணும்.
பிள்ளை வேணும்னா நீ ஊம் போடுதா?
என்னது அவர் என்ன சொல்றாரு?
சாமி உன்னை கும்பிட்டு வணங்கும் போது என்ன மூத்திர வாடை வருது?
சாமியவே கைட்டுற.
சாமிக்கு கண்ணு கலங்கிருச்சு.
டேய், நீ வீட்டுல இருந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி மட்டும் குளிச்சு முழுகி கொண்ட நிறைய பூ வச்சு நெத்தில பொட்டு வச்சு வெல்வெட் ஜாக்கெட் போட்டு.
மஞ்சள் பூசி. என்ன சாமி வெல்வெட் ஜாக்கெட்லாம் போட்டு வர சொல்லுது?
சாமி போட வர சொல்றியா, அவளை பரிசம் போட வர சொல்றியா?
ஏய், பிள்ளை வேணுமானாமா?
சரி வேணும்ப்பா,
வேணும் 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 வேணும்.
அப்ப நீ ஒரு ஊம் போடு.
அவருமா
எனக்கு இரும வரும்.
வெல்வெட் ஜாக்கெட் போட்டு ஆண்டி பேர் தளத்துல ஒரு முந்தானை விரிச்சு ஓரமா படுக்க சொல்லு.
போட்டு நடத்துல முந்தானிய விரிச்சு. யாரு நானா?
ஆண்டி பைய அவன் வீட்டுல இருந்துக்கிருவான்.
இவர் எங்க படுப்பாரு? ஓ, ஆண்டு பைய கொண்டு ஆ ஆ
ஆண்டி பைய சின்ன புள்ள ரூபம் கொண்டு ஒரு தாமம் போய் மறு தாமம் போடண்டா அவன் பொண்டாட்டிக்கு விபூதி போடுவேன்,
என்ன போட போறீங்க? நீங்க போட்டுட்டாலும்
விபூதி போடுவேன். ஒரு வருஷத்துல உன் பொண்டாட்டிக்கு என்னைய மாதிரி புள்ள இருக்கும்டா.
எதுக்கு உங்களை மாதிரி புள்ள பிறக்குது? என் புருஷன் மாதிரி தானே பிறக்கணும்.
ரொம்ப ஒலிக்குதா? மெதுவா செய்வா.
மாமா
நீ போய் என்ன பண்றேன்னு நாளைக்கு காலையில் கருப்பை பைய அலசிடு.
கருப்ப பையன் ஏயா, அது என்ன துணி பையா அலசுறதுக்கு?
ஏன்னா இவன் தூசி துப்பட்டு அண்டப்படாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இவன் சாமியாண்டா?
என்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஒரே ஒரு சூடத்தை மட்டும் எடுங்க, நாக்கில் வச்சு பார்ப்போம்.
இவன் சாமி இல்லை, பால் வாங்க வந்தவன்.
எதுல வைக்க சொன்னேன்? அவன் எதுல வைக்க சொல்றேன்? சாமான் வைக்க சொல்றேன்.
அது நல்ல ஐடியா தான். முத உங்க ப்ராப்பர்ட்டிலேருந்து ஆரம்பம். செவத்த உள்ள போல இருப்பா.
செவத்த உள்ள போல இருப்பா. என்னண்ணே என்ன கோபுற?
செவத்த பிள்ளையா தானே இருக்கும். செவத்த பிள்ளையா தானே அப்புறம் செவத்த பிள்ளை போல் இருப்பா. பித்தாள கொடுத்த தூக்கிட்டு வந்தாலும் விட மாட்டேன்றியா, பிளாஸ்டிக் கொடுத்த தூக்கிட்டு வந்தாலும் பொம்பளை கட்டத்தில் விட மாட்டேன். சாமியார் வேதமாலும் போட்டு வந்து பொம்பளை
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு
சிவசமாதி அடைய போறார்.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு.
அண்ணே.
அந்த அக்கா வந்து திண்டுக்கல் நாடக ரசிகர் எங்கள் அக்கா பாத்தியம் அக்கா சார்பாக எங்கு சென்றாலும் நாடக நடிகர்களுக்கு நான் சின்ன வயதிலிருந்து நான் அதிகமாக எங்கள் அக்கா கையிலிருந்து வாங்கியிருக்கேன். சின்ன வயதிலேருந்து இந்த பகுதிக்கு வரும்போது பாத்திமா அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா, நன்றி.
அண்ணியார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
உங்கள் வீட்டு தாது ஊத்துலடி லபாடி இங்கே வா.
ஏங்க நீங்க சொல்லும் போது நான்.
அவன் போயிட்டானா?